வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் விக்கி. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் நிற்கிறான். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஆற்றுக்கு வந்திருக்கோம். நம்ம ஊர் முன்னாடி சொன்ன மாதிரி vedapatti ஆற்றுல வந்தீங்கன்னா தண்ணி தொடர்ச்சியாக தொடர்ந்து விட்டுக்கிட்டே அப்பப்போ விட்டு விட்டு தொடர்ந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கரையிலேருந்து இந்த கரை வரைக்கும் முதல்ல தண்ணி போய்கிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குறைஞ்சி அந்த கரையிலேருந்து கொஞ்சம் உள்ளே வந்திருக்கு. ஆனால் தண்ணி நீரோட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்பயுமே நீரோட்டத்தில் இருக்கும்போது குளிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக தான் வரும். அந்த தண்ணி போய்க்கிட்டே இருக்குது. அந்த தண்ணியில் குளிக்கிறது. சின்ன வயசில் நிறையா பேர் வேடப்பட்டில் இருந்தவர்கள், இது மாதிரி கிராமத்தில் இருந்தவங்க நல்லா ஜாலியாக குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி வெள்ளம் வரும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியில் தயவு செய்து இறங்கக்கூடாது. எப்படி தப்பிச்சு ஓடலாம் அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர தேவையில்லாமல் அந்த tsunami யில் ஸ்விம்மிங் போடுறேன், அப்புறம் வந்து வெள்ளத்தில் பேக் டேவ் அடிக்கிறேன் அப்படிலாம் அடிக்காதீங்க. ஏன்னா அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம், அந்த மரத்தையே எங்கேருந்தோ அடிச்சுட்டு வந்து இங்கே மொத்தமாக ஒரு இடத்துல கரையை ஒதுக்கியிருக்கு பார்த்தீங்களா. எவ்வளோ பெருசு நீங்களே பார்க்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இந்த சைடும் பாருங்கள், அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ பெரிய வேலி மரம், உடம்பு மரம் எல்லாத்தையுமே நம்ம வந்து எங்கேயோ இருந்து அடிச்சுட்டு வந்து இங்கே போட்டிருக்கு. அப்போ என்னென்னா ஒரு தண்ணியோட பவர் எவ்வளோன்றதை தெரிஞ்சுக்கோங்க. லைட்டாக இருக்கும்போது அது தாகத்தை தணிக்குது, அதுவே வெயிட் ஆகிடுச்சுன்னா இந்த நிலமை தான். ஓகே, இதே மாதிரி நம்ம வீடியோ கண்டினியூஸாக போடுவோம். Village Views Tamil சேனலோட நோக்கம் இதுதான். Village Views அப்படின்றது விவசாயிகள் அண்ட் then நம்ம வில்லேஜ், அதாவது கிராமத்தில் வாழ்க்கை நடைமுறைகள், அந்த பசங்களோட ஆக்டிவிட்டீஸ், அதாவது என்ஜாய்மெண்ட்டாக எப்படி சிட்டியில் இருக்கவங்களோட நம்ம எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறோம் அப்படின்றத காமிக்கிறதுக்காண்டி உருவாக்குனது தான். அதான் அந்த சேனலோட முக்கியமான நோக்கமே. அப்பப்போ வீடியோ போட முடியுது, ஏன்னா நானே வெளியில் இருக்கிறேன். நான் வந்தால் தான் ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ற ஒரு சான்ஸ் கிடைக்குது. ஏன்னா நிறையா பேர் இங்கேருந்து எல்லாருமே சிட்டியில் செட்டில் ஆகிட்டாங்க. சிட்டியிலேருந்து இந்த மாதிரி பொங்கல் பண்டிகை, தீபாவளி பண்டிகை அந்த டைமில் தான் வர்றாங்க. இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம ஆற்றுல குளிக்க போகிறோம். ரொம்ப exeiting-ஆக இருக்குது. இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் இந்த ஒரு வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்போஸ் வில்லேஜ் life ை மிஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Let's get starter, அதாவது ஆரம்பிக்கலாம் நம்ம இந்த ஆற்றுல குளிக்க. Tata, bye bye, see you. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விக்கி, உங்கள் vedapatti நண்பன்.